Hello all, welcome to the another episode of my life. இந்த vlog என்றைக்கு எடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா வந்துச்சுல்ல, டிசம்பர் நைன்டீன் அன்றைக்கி எடுத்தது தான். என் அப்பா அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து ஆஞ்சநேயர் தான். ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதும் ஒரு ஆஞ்சநேயர் கோயில். அங்கே எவ்ரி இயர் விசேஷமாக அன்னதானம், சிறப்பு வழிபாடு, பூஜை எல்லாமே ரொம்ப சின்ன கோவில் தான். மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதனால் அன்றைக்கும் நான் வந்து முதல் முறையாக அந்த வெல்லம் பொங்கல் பண்ணேன். எப்போது ஷார்ட்ஸில் பார்த்து வச்சுருந்தது. சரி இப்போ தான் ஏதோ நான் இப்போ கூட பார்க்கல, அப்போ தோணுதை அப்படியே போட்டு பண்ணேன். வீட்டில் வந்து பாதாம் இல்லை, அதனால் சி முந்திரி இல்லை, அதனால் பாதாம் மட்டும் இருந்துச்சு. அதை கட் பண்ணி மட்டும் போட்டுட்டு வெல்லம் பொங்கல் அன்றைக்கி யூஸ்வலாக சூப்பராக இருந்துச்சு. கோயிலில் சாப்பிட்ற வெல்லம் பொங்கல் மாதிரியே இருந்துச்சு. இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, நான் பால் ஊற்றிருந்தேன், கொஞ்சம் நெய் அதிகமாக ஊற்றிருந்தேன். ரொம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் வெல்லம் பொங்கல்னால் உயிர் அப்படின்றவங்களுக்கு இது சூப்பராக இருந்திருக்கும். பாப்பாவும் நல்லா விரும்பி சாப்பிட்டா. இது காலையில் ஏஞ்சிட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், சரி வீட்டில் ஏதாச்சும் நெய்வேத்தியம் வைக்கலாம். நான் எவ்ரி சாட்டர்டேவும் சாமிக்கிட்ட போய் ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டுட்டு வரணும்னு யோசிப்பேன். பட் அன்றைக்கி வந்து தானாக சும்மா டக்குன்னு தோணுச்சு, டக்கு டக்குன்னு பண்ணிட்டேன். யூஸ்வலாக எல்லா சாட்டர்டேவும் நினப்பேன், பட் டைம் இருக்காது, அப்படியே சாமி கும்பிட்டுடுவேன். அன்றைக்கி வந்து சாமியே நினச்சதா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி நெய்வேத்தியமும் பண்ணியிருந்தேன். முந்தின நாள், இதுக்கு முந்தின நாள் தான் நாங்கள் மார்கழிக்கு மார்கழி மாதம் பிறக்குறது, அதாவது கார்த்திகை கடைசி நாள் தான் நாங்கள் மோல்டு போட்டிருந்தோம். அன்றைக்கி வாங்கின பூவெல்லாம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதாவது இது இது தனியாக எடுத்து வச்சுருந்த பூ, அதில் அதுவே சாமிக்கு வச்சுட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தார்.
அம்மு.
அம்மாவும் கொஞ்சம் ஊர்லேருந்து வரும்போது மல்லிகைப்பூ சி காக்கடா பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு. சரி மல்லிகைப்பூ வந்து இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அம்மா வாங்கிட்டு வந்த பூ மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு எல்லா பூவை விட மல்லிகைப்பூ தான் பிடிக்கும். ஆனால் பட் வந்து ஏதாச்சும் விசேஷமானனால மல்லிகைப்பூ தான் ஒரு முழமே நூறுரூபா இருக்கும். நான் வந்து அப்போ வந்து இருக்கட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கிற மாதிரி கேட்பேன். பட் ஹஸ்பண்ட் வந்து நூறுரூபாவாக இருந்தாலும் சரி இரநூறுபாவா இருந்தாலும் சரி எனக்கு வாங்கி கொடுப்பாங்க.
எங்களோட லவ் லாங்குவேஜே கத்துறது தான். பாப்பா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்கன்னா கத்துவா, நம்மளும் கூட சேர்ந்து கத்துவோம். இந்த குரங்குங்க எல்லாம் இருக்கும்ல, கூட்டத்தில் ஒரு குரங்கு கத்தாலும் மற்ற குரங்குங்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிரும்ல, அந்த மாதிரி தான். ஸோ அன்றைக்கி வீட்டில் நைவேத்தியம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் வீட்டில் இருந்த பூவே நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். தேங்காய் பழம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளானு, பட் இருக்கு தனியாக வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதை நாங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு பழம் மட்டும் இருந்துச்சு. சரி அது வேணான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த பூ மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதனால் பாப்பாவும் நானும் நடந்தே போயிட்டோம். லாஸ்ட் இயர் ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து கரெக்டாக நியூ இயர் அன்றைக்கே வந்துச்சு. ஹஸ்பண்ட் என் கூட இருந்தார். நான் ஹஸ்பண்ட் எல்லாம் போயிட்டு அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு வந்தோம். பட் இந்த இயர் நானும் பாப்பாவும் மட்டும்தான். லாஸ்ட் இயர் வந்து அதிகமாக கடைங்கள்லாம் வரல. இந்த வாட்டி ரெண்டு மூணு கடைங்க, ரெண்டு மூணு பூச்செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் யூஸ்வலாக எப்படின்னா என்னோடய ஸ்பெஷல் டேக்கு ஒரு செடி வாங்கிடுவேன். நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியெல்லாம் என்னோடய பர்த்டே அன்னைக்கு ஒரு ஒரு ரோஸ் செடி, ஒரு நெல்லிக்காய் மரம் அப்படி வாங்குவேன். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயர் ஏன்னா நம்ம மரம் தான் நம் நம்மளோட பேரை சொல்லும் இல்லையா? அப்படி வந்து இத்தனாவது பர்த்டேக்கு நாங்கள் இந்த மரம் வச்சோம் அப்படின்ட்டு நிலச்சி நிற்கும் இல்லையா? அந்த மாதிரி யூஸ் மேனிஃபெஸ்ட் பண்ணி நான் வாங்குவேன். அன்றைக்கும் வாங்கணும்னு நினச்சேன். பட் இப்போது ரெண்டட் ஹவுஸில் இருக்கிறதுனால வேணாம், புது வீடு கட்டிய பின்னாடி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி இவ்வளோ தூரம் வீடியோ எடுத்துட்டோம், சாமி கும்பிட்றத மட்டும் வீடியோ எடுக்கலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பம் இருந்துச்சு. அங்கே கரெக்டாக ஃபோனை வச்சுட்டு வந்தேன். பட் ஒரு ஆண்டி வந்து கரெக்டாக கூடை வச்சுட்டு இருக்குது. நல்ல வேளை அப்புறம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அடிக்கடிக்கு பார்த்துக்கிட்டேன், ஃபோனை யாராச்சும் அப்படியே தொட்டு கும்பிட்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட போகிறாங்கன்னு. பட் யாருமே எடுக்கலை. இதுக்கு சின்ன கோவில் தான், நிறைய பேர் ஆனால் சாட்டர்டேஸ்லாம் வருவாங்க. பட் அன்றைக்குமே ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் போனதே மதியம் போல் தான். அன்னதானமும் மதியம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. சரி போயிட்டு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எனக்கு யூஸ்வலாக அந்த அன்னதானம் அப்படிலாம் பிடிக்கும். ஏன்னா அன் அன்னதானத்தில் சமைக்கிற மாதிரி கல்யாண வீடுங்களில் அன்னதானத்தில் சாப்பிட்ற சாப்பிட்டு டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் சாப்பிட்டாலுமே அங்கே சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு பாட்டி இருந்தாங்க. நான் கூட்டத்தில் அதிகமாக கவனிக்கல. நான் பாப்பாவை அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி பூ போடுறது, ஊதுபத்தி கும்பிட்றது அப்படின்னு இருந்தேன். ஒரு பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, பாப்பாவை பாப்பாவை முன்னாடி விட்டுட்டு பாப்பாவுக்கு பின்னாடி நின்று அப்படியே ஊதுபத்தி வளைஞ்சி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் ஒரு நிமிஷம் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா ஜஸ்ட்டு மிஸ் ஆகும் அப்படியே முன்னாடி கவுந்து விழுறதுக்கு. நான் அப்போவுமே அவங்கள வந்து கொஞ்சம் சொன்னேன், பாப்பா இருக்கிற கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணி சாமி கும்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் விழுந்துட்டு சப்போஸ் ஊதுபத்தி இது கண்ணில் கண்ணில் இது குத்திக்கும் இல்லையா, நான் ரொம்பவே பயந்துட்டேன். அதுக்கப்புறம் பொறுமையாக நின்றுட்டு கொஞ்ச நேரம் நின்று சாமி கும்பிட்டு வந்தேன். யூஸ்வலாக நாங்கள் வீட்டுக்கு இந்த வழியாக தான் ரெண்டட் ஹவுஸ்லேருந்து போய் புது வீடு கட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த வீட்டுக்கு இந்த வழியாக தான் போவோம். பாப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு நாள் சொன்னேன், சாமி அம்மு கும்பிட்டுக்கோ அப்படின்ட்டுட்டு. அதை எப்போ பார்த்தாலும் இங்கே வந்தாவே அவளே கையெடுத்து கும்பிடுவா. ஸோ அது ரொம்ப ப்ளெஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்றைக்கி சாமி பார்த்ததுமே ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. ஸோ அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே அன்னதானம் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மலை மேலே ஒரு அன் ஒரு சில பாட்டி சாப் அதாவது ஒரு குடும்பத்தார் வந்து அன்னதானம் மாதிரி பண்ணுவாங்க. நம்மளும் அதை வேண்டிட்டு பண்ணலாம். சில இங்கே வந்து டொனேஷன்ஸும் இருக்குது. இல்லை இந்த மாதிரி அன்னதானத்துக்கு நம்ம ஏதாச்சும் தொகையும் நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். இன்னொன்று இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. எங்கள் ஊரில் இருக்கிற ஒரே கல்யாண மண்டபம் அங்கே தான். அங்கேயும் சில ஒரு குடும்பத்தார் இல்லை அங் அங்கே சில பேர் கூட்டாக சேர்ந்து அங்கே போடுவாங்க. அங்கே வந்து ஃபுல் மீல்ஸ் இருக்கும். எப்படி கல்யாணம் விருந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அன்றைக்கி இங்கே வந்து சாம்பார் சாதம், ரசம், அப்புறம் ஒரு சுண்டல் குழம்பு மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்த மண்டபத்துக்கு போகணுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அங்கே நிறைய க்ரௌடு இருக்கும். சரி இதுவே போதும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்துட்டேன். ஒரே ஒரு நாள் என்னாச்சுன்னா, வீட்டில் ஒரு வாழைக்காய் மட்டும் இருந்துச்சு. இந்த வழியாக வந்து குரங்குங்க வரும். அதனால் ஒரு நாள் வந்து வாழைக்காய் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரொம்ப வாடிட்டு இருந்துச்சு. அதனால் எடுத்து ஜன்னல் வழியாக வச்சுட்டேன். அப்போ வந்து பார்த்துக்கிச்சிங்க. அப்போ ஒரே ஒரு குரங்கு மட்டும் வரும். அது வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் இன்னொரு குரங்கு வந்துச்சு. அது வந்து உள்ளே இறங்குறது இந்த இந்த குட்டி சந்து இருக்கு இல்லையா, ஜன்னல் கம்பி, அது வழியாக வந்து அது ஒரு காமிச்சு கொடுத்துருச்சு, இந்த மாதிரி தான் உள்ளே போகணும் வரணும் அப்படின்ட்டு. பட் அப்போலேருந்து அடுத்த நாள்லேருந்து எப்படி தான் நான் எங்கேயோ எங்கேயோ பக்கெட்லலாம் போட்டு ஒளிச்சு வைப்பேன். அதுங்க எப்படியோ கண்டுபிடிச்சிருங்க. அன்றைக்குமே அப்படி தான் உள்ளே வந்து பருப்பெல்லாம் கொட்டி உளுந்தெல்லாம் கொட்டி ரெண்டு மாதுளம்பழம் இருந்துச்சு, ரெண்டு மூணு செவ்வாழை இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருந்துச்சுங்க.
சரி ஓகே, சாமிக்கு ஆஞ்சநேயர் வந்து போனதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு ஒரு ப்ரெக்னென்ட் குரங்கு வந்துச்சு. ஸோ அந்த குரங்குக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு அதுவுமே சாப்பிட்டு போயிடுச்சு.
அம்மே.
மோல் இதுக்கு முந்தின நாள் தான் ரூஃப் காங்கிரீட் போட்டோம். ஸோ காமாட்சி அம்மன் விளக்கு வந்து புது வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சிட்டோம். அதனால் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு விளக்கு கொளுத்தணும்ல, அதனால் வந்து இது கார்த்திகை தீபம் அன்னைக்கு அஞ்சு திரி வச்சு ஏற்றுற மாதிரி ஒரு விளக்கு வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அதை வச்சு அன்றைக்கி ஏற்றிருந்தேன். யூஸ்வலாக எங்கள் வீட்டில் மணி அடிக்கிறது யாருன்னு கேட்டால் மின்னு தான். கரெக்டாக மணி எடுத்து அடிமான்னு சொல்லிட்டா எடுத்து அடிச்சிருவா. அப்புறம் நெய்வேத்தியம் எதுக்கு செஞ்சேன்றதே மறந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்ட பின்னாடி தான் எனக்கு ஐயோ சக்கரை பொங்கல் சி வெள்ளை பொங்கல் வச்சு படைக்கவே இல்லை ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துச்சு வச்சு படைச்சி மறுபடியும் ஒரு தடவை சாமி கும்பிட்டேன். சாமி கோச்சிக்கிட்டாரா என்னன்னு தெரியல, எனக்கு பக்தி பயமாக நெய்வேத்தியம் வைக்காமல் நீ பாட்டுக்கு ரீல்ஸுக்கு எடுத்துகிட்டு கெடின்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் மன்னிச்சுக்கோ சாமின்னு சொல்லிவிட்டு நான் ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு அவருக்கு வந்து தோப்பு கரணம் போட்டுட்ருந்தேன் பிள்ளையாருக்கு. அப்புறம் நிம்மதியாக கொஞ்சம் இருந்துச்சு. நிம்மதியாக சாமி கும்பிட்டதுக்கப்புறமா பாப்பாவுக்கு கொஞ்சம் வெல்லம் பொங்கல் போட்டு கொடுத்துருந்தேன்.
அம்மா
அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா.
சூடு சூடு
எப்போல்லாம் அதிகமாக அவளுக்கு ஃபீட் பண்ணுறதில்ல, அவளே எடுத்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வேஸ்ட் பண்ணாலும் சரி, எவ்வளோ நாஸ்தி பண்ணாலும் சரி, எவ்வளோ இது பண்ணாலும் சரி அவகிட்டே கொடுத்துட்றது.
சூடு.
அவளுமே அன்றைக்கி சூடுன்னு சொல்லிட்டு சமத்தா ஊதி ஊதி சாப்பிட்டுட்டு இருந்தா. அது பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு.
பாரு பாரு புச்சா. ஷூ சூடாக்குதா? கூட அம்மா ஊதி தரேன்.
ஸோ இப்படி தான் எங்களோட ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா நல்லபடியாக போச்சு.
நல்லா இருக்குதா? ம்.
ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.